ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பொங்கலுக்கான விடுமுறை வந்து அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க. நமக்கு பொங்கலுக்கு விடுமுறை என்னென்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 14, 15, 16, 18, அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி வந்து நமக்கு வந்து லீவ், சரிங்களா? இந்த நாள் எல்லாமே நமக்கு வந்து ஹாலிடே. ஆனால் நடுவில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டும் லீவ் விடாமல் இருந்துச்சு. ஸோ அதையும் இப்போ வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து 1 வீக் வரும்னு எதிர்பார்த்தாங்க. அதாவது 13ஆம் தேதியிலேருந்தே வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. இருந்தாலும் நமக்கு வந்து 17 கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இதுவே போதுமானதாக கூட நமக்கு வந்து, ஆனால் எவ்வளோ கொடுத்தாலும் நமக்கு பத்தாது. ஸோ வந்து 17ஆம் தேதி நமக்கு வந்து லீவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் 17/1/2025 வெள்ளிக்கிழமை வந்து நமக்கு வந்து லீவு இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கை வரப்பெற்றன. அதனால் 17ஆம் தேதி நமக்கு வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பள்ளி, கல்லூரி, அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறை ஈடு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 25/1/2025 சனிக்கிழமை அன்றைக்கி ஸ்கூல், காலேஜஸ் இதெல்லாமே, ஆஃபீஸ் இதெல்லாமே ஒர்க்கிங் டேவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நமக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது எல்லாமே வீடியோ லிஸ்ட்டில் இருக்குது, அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ thank you for வாட்சிங்.